அதாவது தூங்குற நேரத்துல நடந்த காரியம் ஒன்று போய் எல்லாம் அதனால திருடன் திருடன் எல்லா இடத்துலயும் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க ஆகவே திருநர்கள் அவர்களாக தெரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இல்லை என்றால் திருத்தப்படுவார்கள் தமிழகத்துல அந்த மாதிரி பீகார் மற்ற மாநிலங்கள்ல நடந்த மாதிரி இங்க நடக்காத அளவுக்கு நிச்சயமாக கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த முயற்சிகளை அவர்களுடைய சதிகளை நீங்கத்தை முறியடிப்பார் பிரச்சனை இடத்துல எடப்பாடி பழனிசாருன்னா பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கை என்ன அதாவது அவருக்கு பாதுகாப்பு இல்லாம என்ன எங்கேயாவது கொரோனா வர இடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னா ஆம்புலன்ஸ் ஒண்ணுதான் அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க ஆம்புலன்ஸை பார்த்தாலே அலர்ஜியாக இருக்கும் ஒரு மனுஷன் உலகத்துல இன்னைக்கு எடப்பாடி பழகிச்சாங்க அவருக்கு எல்லா வகையான பாதுகாப்பு சட்ட ஒழுங்கு குறையா இருக்கு பாதுகாக்க எந்த பிரச்சனையும் இல்லையே உலக பெரிய நாட்டுல இருக்க கோடி மக்கள் வாழ்ந்த நாட்டுல கவர்னிங் கவர்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் ஆனா அப்படியெல்லாம் கூட எந்த இல்லையே கூட எதிர்கட்சிகள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சது மாதிரி பழைய எதிர்கட்சியும் இருக்குது புதிய எதிர்கட்சிகளும் வந்து இருக்குது எல்லா தலைவர்களும் எல்லாம் போய் தான பிரச்சாரங்கள் பண்றாங்க போறாங்க வர்றாங்க சகஜமா மக்களை சந்திக்கிறாங்க இங்கே எந்த நெருக்கடி

திமுக ஆட்சி அமைப்பணும் அவன் அகற்றணும் அதுதான் ஒற்றை இலக்கா இருக்கணும் தான் எங்களுடைய இலக்கு அப்படி இல்லை தமிழர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக அந்த பாஜகவை நேரடியாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம் அவர்களுக்கு துணையாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர மற்றவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை அவங்கவுங்க கடையை தொடர்ந்து வியாபாரம் பண்றாங்க இந்த மாதிரி அவருக்கு நடக்கிற வியாபாரம் நடக்குது நடந்து போட்டுமே தவிர நாங்க அதை பத்தி கவலைப்படி தேவை